இன்றைய புனிதர் ஆகஸ்ட் பத்து திருத்தொண்டர் லாரன்ஸ் மறைசாட்சி. பிறப்பு இருநூற்றி முப்பது ஸ்பெயின். இறப்பு ஆகஸ்ட் பத்து இருநூற்றி ஐம்பத்தி எட்டு ரோம், இத்தாலி. வலேரியன் என்ற அரசனால் கொல்லப்பட்டார். பாதுகாவல் உப்பர்டால் மற்றும் நூன்பர்க் நகரங்களுக்கு. இவர் ரோமிக் திருச்சபையின் திருத்தந்தை புனித இரண்டாம் சிக்ஸஸ் சிக்ஸஸிடம் திருத்தொண்டராக இருந்தார். அப்போது மாமன்னன் வலேரியன் கிறிஸ்தவர்களை அடக்கி ஒடுக்கி துன்புறுத்தினான். அந்நேரத்தில் திருத்தந்தை இரண்டாம் சிக்ஸ்துவையும் அவருடன் இருந்த நான்கு திருத்தொண்டர்களையும் பிடித்து சென்று கொன்றான். அவர்கள் மரித்த நான்காம் நாளே லாரன்ஸும் மறைசாட்சியாக எரித்து கொல்லப்பட்டார். ஆலயத்திற்கு சொந்தமான அனைத்து பொருட்களையும் எடுத்து ஏழைகளுக்கு கொடுத்தார். அரசன் கேட்ட கேள்விகளுக்கு லாரன்ஸ் கூறிய விடைகளை அரசன் தவறாக புரிந்து கொண்டான். அதனால் லாரன்ஸை ஒரு இரும்பு கட்டிலில் போட்டு அதற்கடியில் நெருப்பு வைத்து கொளுத்தி கொல்லும்படி ஆணையிட்டான். ஆனால் லாரன்ஸோ நெருப்பில் வேகும்போது இறைவனை போற்றி புகழ்ந்து ஜெபித்தார். தன் உடல் முழுவதும் எரிந்த பிறகு நன்றாக வெந்து விட்டது, திருப்பி போடுங்கள் என்றார். அவரது கல்லறை காம்போ வெரோனா என்ற பகுதியில் தீபுர்த்தினா சாலை அருகே உள்ளது. அக்கல்லறையின் மேல் மாமன்னர் கொன்ஸ்தாசியூஸ் பேராலயம் ஒன்றை எழுப்பினார். நான்காம் நூற்றாண்டிலேயே இப்புனிதரின் பக்தி பரவியது. ஜெபம். அன்பின் ஊற்றே இறைவா, தனது வாழ்வை மக்களின் பணிக்காகவும் உமது இறையரசின் மேன்மைக்காகவும் அர்ப்பணித்து மறைசாட்சியாக மரித்த புனித லாரன்ஸை நினைத்து உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். அவர் உம்மை அன்பு செய்தது போல நாங்களும் அன்பு செய்து அவர் போதித்த வாழ்வின்படி நாங்கள் வாழவும் நீர் வரம் தந்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.